Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthik. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்து வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கிற நல்லதொரு படம் kuttram pudhithu. உண்மையாகவே டைட்டிலுக்கு ஏற்ப kuttram pudhithu. இந்த படத்தில் குற்ற சம்பவங்கள் இருக்குது. அது எல்லாமே யாருமே யூகிக்க முடியாத புத்தம் புதுசாக வித்தியாசமாக விறுவிறுப்பாக இருக்குது. என்ன குற்றம், யார் பண்ணுறா குற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பனிங் சீனே ஒரு ஹீரோ ஹீரோ வந்து நான் இந்த கொலையை பண்ணிட்டேன் அப்படின்னு போய் போலீஸில் சரண்டர் ஆகிறாரு. அதுவும் ஒரு இளம் பெண்ணை துண்டம் துண்டாக வெட்டி கூவத்தில் போட்டுட்டு வந்து சரண்டர் ஆகிட்டான் அப்படின்றாரு. போலீஸோட கண்ணோட்டம் வேற ஒருத்தர் மேலே இருக்குது. ஒரு ஷேர் ஆட்டோ டிரைவர் கம் கறிக்கடைக்காரரு நம்ம விநாயக் ராம் அலேஷ் ராம் சலைச்சி ராமச்சந்திரன் மேலே இருக்குது. இப்போ இவர் வந்து சரண்டர் ஆகிறாரு. முன்னாடி கேட்குறப்ப எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி இருக்கிறாரு போலீஸ் விசாரணையில். அப்புறம் இவர் கமிஷனர்கிட்ட போய் அதுவும் சரண்டர் ஆகிறாரு. கமிஷனர்கிட்ட சரண்டர் ஆகிறதுக்கு காரணம் இவர் கொலை செய்த பெண் ஏசி, அதாவது அசிஸ்டன்ட் கமிஷனரோட மகள் அப்படிங்கிறது தான். ஏன் இவர் அசிஸ்டன்ட் கமிஷனரோட மகளை கொன்னார் அப்படின்னு போலீஸ் விசாரணையில் இறங்குது. அதுக்குள்ளாரவே அந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆகிற மதுசூதன ராவ் இவரை கமிஷனர் கண்ணெதிரிலேயே பொல பொலன்னு பொழக்கிறாரு. ஆனாலும் இவருக்கு பொல பொலன்னு கண்ணீர் கொட்டுது. அழுதுகிட்டு என்னை எப்படி அடிக்கிறார் பாருங்க சார், உங்களுக்கு இதுக்கு இதுக்கு தான் சார் நான் முதல்ல ஒத்துக்கல அப்படின்னு சொல்லி கமிஷனர்கிட்ட முறையிடுறாரு. கமிஷனர் பாய்ஸ் ராஜன், இருக்கட்டும்பா, அவர் அசிஸ்டன்ட் கமிஷனர்ப்பா, நீ வந்து அவர் பொண்ணை கம் கொண்டு போய் இப்படி கொண்டு கேட்பா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் அசிஸ்டன்ட் கமிஷனர் மதுசூதன ராவை, ஏங்க கூல் டவுன் கூல் டவுன் இருங்க, விசாரிச்சுட்டு இருக்காங்களா நான் தான், நீங்கள் கண்ட்ரோல் your self, போய் வெளில உட்காருங்க அப்படின்றாரு. இப்போது கமிஷனரோட மகளை இவர் ஏன் கொன்னார் ஹீரோ? அதுவும் ஹீரோயின் ரொம்ப அழகான சஸ்விதா கனிமொழி. என்ன சஸ்விதா கனிமொழி ஏற்கனவே நம்ம விஜய் ஆண்டனி கூடலாம் நடிச்சிருக்கிறாங்க இவங்க. இப்போது ஹீரோ தருண் விஜய் ஏன் வந்து இந்த பெண்மணியை பெண்ணை இளம் பெண்ணை கொன்னார் அப்படின்னு போலீஸ் ஸ்க்ரூட்டனைஸில் இறங்குது. பார்த்தா இவர் வந்து அந்த கொலையை செய்யவே இல்லை. அந்த பெண் அயனாவரத்தில் இருக்குது. இது கே கே நகரில் வந்து அந்த பெண் கடத்தப்பட்டதாக இவர் வந்து கம்ப்ளைண்ட் வருது. அந்த பெண் அயனாவரத்தில் ஒரு மோட்டார் ஷெட்டுக்குள்ளார உயிரோடு நான்கைந்து நாள் அன்னம் தண்ணி ஆகாரம் இல்லாமல் குற்றுயிரும் கொலையுரமாக மீட்கப்படுறா. அதில் அவளுக்கு ஒரு விரல் போயிருக்குது. அப்போது போலீஸ் வந்து ஏ யார் காரணம் என்ன, நீ கொல்லவே இல்லை, ஏன் இப்படி வந்து கொன்னன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி இவரையும் விசாரிக்குது. இப்போது இந்த கொலையை செய்தது யார், எதற்காக செய்தார்கள், ஏன் செய்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொலையே நடக்கலை. அப்போ அங்கே ரத்தக்கரையாக கிடந்தது.
யாருடைய உடலின் ரத்தம் அப்படின்னு சொல்லி போலீஸ் திரும்பவும் விசாரணையில் இறங்குது. இந்த கொலையெல்லாம் ராம்ஸுங்கிற ராமச்சந்திரன் தான் செய்திருப்பான் அப்படின்னு நினச்சி போலீஸ் விசாரணையில் அவனை தேடுது. அவன் ஃபோன் அங்கங்கே ஆஃப் ஆகி ஆன் ஆகி ஆஃப் ஆகுது. ஆனால் அவன் கடைசி வரைக்கும் கிடைக்கவே இல்லை. இது எல்லாத்திற்கும் யார் காரணம் அப்படின்னு பார்த்தா அந்த ராம்ஸுங்கிற ராமச்சந்திரன் என்ன ஆனார் அப்படின்னு பார்த்தா அங்கே ஒரு அழகான கதையை அழகாக ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இறுதியில் தான் அது நமக்கு தெரிய வருது. அந்த விதத்தில் இந்த குற்றம் புதிதாக இருக்குது. இது எல்லாத்துக்கும் தருண் விஜய் காரணமாக, சஸ்விதா கனிமொழி காரணமாக, இன்னும் வேறு யார் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு காரணம் சொல்லப்பட்டிருக்குது. மதுசூதன ராவ் அவருடைய ஏ அசிஸ்டன்ட் கமிஷனராக மகளை தொலைச்சிட்டு ஒரு மகளை யூஎஸில் கட்டி கொடுத்துட்டு அங்கே போக முடியாமல் மனைவியை அனுப்பி வச்சுட்டு இருக்கிறாரு மகளோட நல்லது கெட்டதுக்கு. குழந்தை பிறந்திருக்குன்னு இவங்க போயிருக்காங்க. மனைவியாக பிரியதர்ஷினி அருமையான ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காங்க. நிழல்கள் ரவி பையனோட அப்பாவா, அதாவது தருண் விஜயோட அப்பாவாக நடிச்சிருக்கிறாரு. ஆனால் நிஜத்தில் வந்து இந்த பையனோட அப்பா தான் இந்த படத்துக்கு ஃபுல் ஃபைனான்ஸ். இந்த பையன் தருண் விஜயே இந்த படத்தை தயாரித்து கதாநாயகராக நடிச்சிருக்கிறாரு. அப்போ தருண் விஜயோட அப்பா கார்த்திகேயன், இவர் திருவள்ளூர் பகுதியில் பிரபல குழந்தை நல மருத்துவராக அருமையான ஒரு பையனை பெற்று அவர் ஆக்ஷன் ஹீரோவாக களமிறக்க முயற்சித்திருக்கிறாரு. அதில் எழுபத்தஞ்சி பர்சன்டேஜுக்கு மேலே வெற்றியும் பெற்றிருக்கிறாரு. ஆனால் இவ்வளோ அழகுடைய இந்த ஹீரோ ஒரு ரொமான்டிக் ஜானரில் ஒரு படம் பண்ணியிருந்தால் இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்னு நம்ம நினச்சோம். அடுத்த படம் ரொமான்ஸ் காமெடி இப்படி ஜனரஞ்சகமாக வர இருக்குதான், ஃபைட் சீக்வன்ஸ் இப்படி வர இருக்குதான். அதை அந்த படக்குழுவினரே சொன்னாங்க. ராம்ஸ் ராமச்சந்திரன் இவர் இருந்தாலே அந்த படம் ஏதோ வில்லத்தனம் இருக்குன்றது நமக்கு தோணும். அதை அழகாக அந்த படத்துலையும் பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தை நோஹா ஆம்ஸ்ட்ராங் அவர் தான் எழுதி இயக்கியிருக்கிறாரு. உண்மையாக வித்தியாசமாக யோசித்ததுக்காக நோமா நோஹா ஆம்ஸ்ட்ராங்கை பாராட்டலாம். போன வாரம் நம்ம படம் இந்திரா ஒரு படம் இதே மாதிரி கிரைம் த்ரில்லர் ஜோனரில் வசந்த் ரவி நடிக்க வந்தது. இந்த வாரம் தருண் விஜய் நடித்து இந்த படம் வந்திருக்குது. உண்மையாகவே பாராட்டணும். இந்த படத்துக்கு மியூசிக் கரண் we குரூப்பா உண்மையாக அருமையாக ஒரு மியூசிக் போட்டிருக்கிறாரு. இவர் ஏற்கனவே ஐந்தாறு படங்களுக்கு கன்னடத்தில் மியூசிக் போட்டு வரோம். அது மாதிரி ஒளிப்பதிவு பார்த்தீங்கன்னா அவரும் புதுமுகம்தான். ஒளிப்பதிவு ஜான் வில்லியம்ஸ், ஜான் வில்லியம்ஸோட ஒளிப்பதிவும் பெரும்பாலும் இருட்டிலே இருக்க மணிரத்னம் படம் மாதிரி அருமையாக பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தோட கமலக்கண்ணன் அவர் தான் படத்தொகுப்பாளர். ஒரு அருமையான படத்தொகுப்பு. முன்பாதி கொஞ்சம் நீளமாக தெரிஞ்சாலும் ஆனால் மொத்தமே படம் ரெண்டு மணி நேரம் தான். ஆனால் பெரிய நீளம் இல்லை. கதையோட காட்சிகளை வந்து விளக்கணுங்கிறதுக்காக அப்படி பண்ணியிருக்காங்க. ஹீரோ கூட முன்பாதியில் ஒரு மாதிரி சித்தப்புறம் பிடித்தவர் மாதிரி இருக்கிறாரு. பின்பா பின்பாதியில் இந்த மனிதன் எப்பா எப்படி ஒரு காதல் பிரமை பிடிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு அவர் செய்கிற செயல்கள் உதாரணமாக இருக்குது, பிரமாதமாக இருக்குது. இந்த படத்தை ஹரி உத்ரா, நம்ம உத்ரா ப்ரொடக்ஷன்ஸ் ஹரி உத்ரா தமிழகம் எங்கும் நூற்றி இருபத்தஞ்சி நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட திரையரங்குகளில் வெளியிட்டு வெற்றி வாகை சூட விட்டிருக்கிறார். ஆனாலும் இந்த படம் எந்த விதத்திலும் உங்களை வந்து ரசனை குறைவாக கருத விடாது, அதற்கு நான் கேரண்டி அப்படின்னு சொல்லி இந்த குற்றம் புதிது படத்து முற்றிலும் புதிது அப்படின்னு சொல்லி இந்த குற்றம் புதிது படத்துக்கு முற்றிலும் புதிது அப்படிங்கிற ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுத்து இந்த படத்துக்கு பத்துக்கு ஆறு புள்ளி ஐந்து மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.